இறைவனின் தராசு வணிகனின் தராசு போன்றது அல்ல, எடையை சரியாக நிறுத்தும். பிரத்தியாரை துன்பப்படுத்தாமல் இருக்கிற எல்லா விஷயங்களும் உன்னதமான விஷயங்கள். காலம் இப்படியே போகாது. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதை இறைவன் முடிவு செய்கிறான். ஏமாற்றங்கள் பழகிப் போகிறதே தவிர எதுவும் மறந்து போவதில்லை. கழன்று விழும் வரை சிலரது முகமூடிகளையும் முகம் என நீ நம்பிக்கொண்டிருக்கிறாய். பொய்யை உண்மை போல் பேசி வாழ்பவர் ஒரு நாள் அந்த பொய்யாலேயே மடிந்து போவார். ஆசிரமத்தில் குரு தன்னுடைய சிஷ்யர்களிடம் இனிப்பான பொருளையும் கசப்பான பொருளையும் கொண்டு வரச் சொன்னார். ஒரே ஒரு சீடன் மட்டும் மனிதனின் நாக்கை வரைந்து காண்பித்தான். இனிப்பானவற்றையும் பேசுகிறது இந்த நாக்கு, கசப்பானவற்றையும் பேசுகிறது. என்னால் மனிதனின் நாக்கை கொண்டு வர முடியாது, அதனால் தான் வரைந்து காண்பித்தேன் என்றான் சீடன். குரு சிஷ்யனை பாராட்டினார். மனிதனின் நாக்கு ஒரு அற்புத பொருள். சொர்க்கத்தின் திறவுகோலும் அதுதான், நரகத்தின் வாசல் படியும் அதுதான். உள்ளதை இல்லை என்கிறான், இல்லாததை உண்டு என்கிறான். அதே நாக்கு வாய்க்குள்ளே அடங்கி படுத்துக்கொள்கிறது. அதே நாக்கு பிறரை பற்றிய செய்தி என்றால் முப்பத்தி ரெண்டு பற்களுக்கு இடையேயும் பிறழ்ந்து பிறழ்ந்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பழி பாவத்தை போடுகிறது.